நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB நடத்தக்கூடிய தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய டிஆர்பியினுடைய தேர்விற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான மகிழ்ச்சிகரமான செய்தி. இரண்டு தகவல்கள் இன்றைய வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, சோ இந்த ஆண்டுல முதல் தேர்வாக டிஆர்பியினுடைய தேர்வு எது அறிவிக்க போறாங்க, அதனை குறித்த செய்தியை நம்ம முதல்ல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு TRB நடத்தக்கூடிய தேர்வுகள் எந்தெந்த தேர்வுகள்லாம் டிஆர்பியில் நடத்தப்பட வாய்ப்பு உள்ளது, நடத்தக்கூடிய தேர்வு எது, சோ இதை குறித்த தகவலையும் இந்த வீடியோல நம்ம நினைச்ச போறோம், முழுமையாக பார்க்க போறோம். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த தகவல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவு நனவாக கூடிய நாட்களாக, நாளாக, ஆண்டாக இது அமையும் என்பது நான் பல வீடியோக்கள்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாம கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக நம்ம கொடுத்திருந்த தகவல் கூடயும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல TRB முதல் தேர்வாக அறிவிக்கக்கூடிய தேர்வு, மிக விரைவில் வரக்கூடிய தேர்வு, அதுவும் இந்த ஜனவரி மாதம் இதற்கான அறிவிப்பு இருக்கலாம் சொல்லி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு எது என்பதை குறித்த அறிவிப்பு நம்ம முன்பே கொடுத்திருந்தோம். சோ அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவிலும் சரி, அடுத்து டிஆர்பியினுடைய தேர்வுகள் என்னெல்லாம் இருக்கும் என்பதனை குறித்தும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல் தேர்வானது ஜனவரி மாதம் இதற்கான அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். Second grade teachers appointment exam S G T paper one நியமன தேர்வு. சோ இதனுடைய அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கலாம். டிஆர்பில ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய தேர்வு நான் பல வீடியோக்கள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு இரண்டு நாட்களுக்கு நினைக்கிறேன், இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே டிஆர்பியினுடைய அடுத்த தேர்வு என்ன என்பதை நான் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டேன், இந்த எஸ்ஜிடியை பத்தி டீடைல்ஸா கொடுத்தாச்சு. சோ இதனுடைய காலி பணியிடம் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் காலி பணியிடம்னு சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது இதனுடைய எண்ணிக்கை அதிகரித்து ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. சோ ஆயிரத்தி ஐநூறு இடைநிலை ஆசிரியர்களை நியமிப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா அரசாணையானது என்ன செய்யப்பட்டிருக்கிறது, நான்காம் தேதி நேற்று உங்களுக்கு அரசாணையானது வெளியிடப்பட்டுள்ளது. சோ கிட்டத்தட்ட ஏற்கனவே அறி அறிவித்திருந்த ஆயிரம் இடைநிலை ஆசிரியர்களோட மேலும் ஐநூறு ஆசிரியர்கள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு இடைநிலை ஆசிரியர்கள் மிக விரைவில் நிரப்புவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. சோ அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்ற பட்சத்துல அடுத்து TRB இதனை குறித்த அறிவிப்பு வெளியாக்கும். இப்ப ஒரு ஆசிரியர்கள் ஒரு ஆண்டுல ஆசிரியர்களுடைய நியமனம் என்பது வந்து பாத்தீங்கன்னா நிதித்துறை சார்ந்த செயல்பாடு. நிதித்துறையில இந்த ஆண்டுல எவ்வளவு ஆசிரியர்கள் நியமிக்க முடியும், அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கான வழிமுறைகள் என்ன? சோ அப்ப சம்பளம் கொடுக்கணும்னா இந்த ஆண்டு எவ்வளவு ஆசிரியர்களுக்கு கொடுக்க முடியும், அப்ப எவ்வளவு ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம் என்று நிதித்துறை தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், உத்தரவு, அதாவது அனுமதி கொடுக்கணும். சோ நிதித்துறை அனுமதி கொடுத்து அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, உங்களுக்கு TRB கேட்டுக்கொண்டு TRB தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜிஓ வெளியிட்டுட்டாங்க ஆயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் என்பது ஏற்கனவே இருந்த ஆயிரத்தோட இப்போ ஒரு ஐநூறு. அது மட்டும் இல்லாம பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடம் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இந்த ஆசிரியர்களை நியமிப்பதற்கு முதல் கட்டமாக நடவடிக்கை எடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா டெப்ளாய்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க, அதாவது மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும், ஆனா ஆசிரியர்கள் அதிகமா இருந்தாங்கன்னா அந்த ஆசிரியர்களை பணி நிரவல் செய்யணும். சோ அது முதல் ப்ராசஸ். நிரவல் செய்து அடுத்த பிறகு ஆசிரியர்களை பணியில் அமர்த்துவதற்கான நடவடிக்கையானது மேற்கொள்ளப்படும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஆயிரத்தி ஐநூறுங்கிறது மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், தவிர ஆயிரத்தி ஐநூறு குறைவதற்கு வாய்ப்புள்ள கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு இடைநிலை ஆசிரியர்கள் இந்த ஆண்டு பணிக்கு செல்வதற்கு வாய்ப்பு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா TRB நடத்தக்கூடிய முதல் தேர்வு. சரிங்களா? சோ இந்த முதல் தேர்வு ஜனவரி மாதம் இதை நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பொங்கல் விடுமுறை, பொங்கல் இந்த ஜனவரி மாதம் நடைபெறக்கூடிய பொங்கலுக்கு முன்பாகவே வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியினுடைய வருடாந்திர கால அட்டவணை ஆனுவல் பிளான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம் என்ற செய்தியும் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல TRB என்னென்ன தேர்வுலாம் நடத்த போறோம், சோ அதனை குறித்த ஒரு அறிவிப்பான வருடாந்திர கால அட்டவணையும் உங்களுக்கு பொங்கலுக்கு முன்பு வெளிவந்துரும். சோ அதுல நம்மளுக்கு என்ன செஞ்சுக்கலாம், இடைநிலை ஆசிரியருடைய தேர்வு எப்ப அறிவிப்புங்கிறது மிக விரைவில் சொல்லியாச்சு, தேர்வு எப்ப, எவ்வளவு நாள் நம்மளுக்கு கிடைக்கும், சோ எல்லா டீட்டெயிலுமே நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த வருடாந்திர கால அட்டவணையில நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கல்லூரி பேராசிரியர் தேர்வாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாலிடெக்னிக் TRB ஆக இருக்கட்டும், சோ இதற்கான அறிவிப்பு இருக்கும் என்பது நாம் எதிர்பார்க்கக்கூடியது. அதை குறித்த தகவல்களும் நம்மளுக்கு கிடைக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு அறிவிப்புகளை இருக்கலாம், இந்த ஆனுவல் பிளான்ல இருக்குங்கிற செய்தியும் நம்மளுக்கு கிடைக்குது. ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற ஆண்டானது நம்மளுடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடியது. அப்ப நீங்க என்ன செய்றீங்க, ஒரு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு ப்ரிப்பரேஷன் பண்றீங்களா, பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பரேஷனோ, கல்லூரி பேராசிரியருக்கோ, அதே மாதிரி பாலிடெக்னிக் TRB, உங்களுக்கான தேர்வு என்ன என்பதை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும், தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்து அந்த தேர்வுக்கான சிலபஸ் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிலபஸை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், உருவாக்கிக்கணும். ஸோ சிலபஸை அடிப்படையாக வைத்து அதற்கான மெட்டீரியலை நம்ம தயார் பண்ணணும். தயார் பண்ணி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை இப்பவே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஏன்னா அறிவிப்பு எப்பனாலும் வரலாம். உங்களுக்கு ஜிஓ என்ன செஞ்சுட்டாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை குறித்த ஒரு தகவலையும் நம்ம இதுல என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். ஸோ நேற்று உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஜிஓ வந்து பாத்தீங்கன்னா நான்காம் தேதி வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஜனவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பள்ளி கல்வி ஆசிரியர் நேரடி நியமனம், அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ள ஆயிரம் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுடன் கூடுதலாக ஐநூறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக, மெயினா பாத்துக்கோங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக நேரடி நியமனம் மூலம் நிரப்ப அனுமதி வழங்குதல் ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. ஜீவோ வெளியிட்டிருக்காங்க. சோ அதனை குறித்த செய்தியை நம்ம இங்க என்ன செய்யறோம், பார்த்துட்டு இருக்கோம். ஆகவே இனி காலத்தை நம்ம வந்து வீணாக்க வேண்டாம். அறிவிப்பு எப்பனாலும் வந்துட்டு போது உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா நீங்க எடுத்துக்கிற பட்சத்துல சிலபஸ் நீங்க எஸ்ஜிடிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் தான். அஞ்சு சப்ஜெக்ட்டுமே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்க எல்லா தகவலையுமே என்ன செய்யணும், படிச்சு ஆகணும். அதுல எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சப்ஜெக்ட், அஞ்சு சப்ஜெக்ட்டுங்கும் போது தமிழ் பாடத்தை நீங்க படிச்சாகணும், அதே மாதிரி இங்கிலீஷ் படிச்சாகணும், maths, science, social equal question. தமிழ்ல முப்பது, இங்கிலீஷ்ல முப்பது, மேக்ஸ் முப்பது, சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் முப்பது. நீங்க எதையுமே ஒமிட் பண்ணிட முடியாது. டோட்டலா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சயின்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட பாடங்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே ப்ராசஸ் தான். மேத்தமெட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாடங்கள் அதிகம், இங்கிலீஷ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், தமிழ். சோ கிட்டத்தட்ட நீங்க டோட்டலா பாத்தீங்கன்னா குறைந்தது நானூறுல இருந்து ஐநூறு பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா படிக்க வேண்டியது இருக்கும். அப்ப இதற்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன் நம்ம போடணும், எந்த அளவுக்கு நம்ம தயாராகணும், இதை நீங்க என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்ப நமது குழுவின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, இப்ப இருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்க ஸ்டார்ட் பண்ணிருங்க. சோ அதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க், அதற்கு தகுந்தாற் போல் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே சேகரித்து நீங்க உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிருங்க. அறிவிப்பு வரும் பொழுது நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், உள்ள பணிக்கு போக முடியும். காலி பணியிடங்கள் என்பது ஆயிரத்தி ஐநூறு, போட்டி அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம எந்த அளவுக்கு படிக்கணுங்கிறத உணர்ந்து ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஸோ இது போக உங்களுக்கு PGTRB மற்ற தேர்வுமே ஆனுவல் பிளான்ல வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள சூழ்நிலையில உங்களுடைய ப்ரிப்பரேஷனுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் வரும் பொழுது நம்ம ரிவிஷன் வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். அப்ப இப்ப இருந்தே உங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருச்சா அதை நம்ம என்ன செய்யணும், இருக்க பற்றி கொண்டு இப்ப இருந்தே நம்மளுடைய ப்ரிப்பரேஷனுக்கான பிளான் போட்டு கொண்டு போனா மட்டும்தான் சக்சஸ் பண்ண முடியும். போட்டி நிறைந்த ஒரு ஃபீல்டு. ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாகவும் இதற்கான பயிற்சி தேர்வுகள், ஸோ அதே மாதிரி study material, question bank, so இதுவுமே நம்ம என்ன செய்வோம், ப்ரொவைட் பண்ணுவோம். அதற்கான தகவல்கள் நம்ம ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. Second grade teachers appointment exam என்பது முதல் தேர்வு மிக விரைவில் வரக்கூடியது. ஸோ அதற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இப்ப இருந்தே உங்களுடைய பிளானை கொண்டு போங்க. அதே மாதிரி பேப்பர் டூக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க பேப்பர் டூவை முடிச்சுட்டு நீங்க அதற்கு போய்க்கலாம். ஸோ ஆகவே இந்த ஆண்டு உங்களுக்கான அரசு பணிக்கு ஒரே ஒரு தேர்வு இருந்தா போதும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு எது, அதற்கு இந்த ஆண்டை நீங்க சிறந்த முறையில வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான அரசு பணி நிச்சயம் உண்டு. அடுத்து நம்ம நினைச்சலாம் ஒரு அரசு பணியாளராக மாறுவதற்கான ஆண்டாக இது அமையும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அதற்கு தகுந்தாற் போல உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்துக்கள், இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்கள் நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.